கூட்டு வழிபாடு என்கிற வகையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நாளில் இன்றைய தினம் சென்னை மையப்பகுதியாக விளங்குகிற, ஒரு காலத்தில் தலைமை பேருந்து நிலையம் இருந்த இடமாக விளங்குகிற இந்த பகுதியிலே குமரகோட்டம் அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இது முருகன் கோயில் முதன்மையாக இருந்தாலும் கூட இங்கே சுவாமி அண்ணாமலை பெருமானையும் உண்ணாமலை தாயாரையும் எழுந்தருளி செய்திருக்கிறார்கள். இந்த கோயிலுக்கு நான் பலமுறை, நம்ம சென்னமலீஸ்வரர் கோயிலுக்கு பலமுறை வந்திருக்கிறோம். ஆனால் இப்படி ஒரு கோயில் இங்கே இருப்பது எனக்கு இன்றைக்கு தான் தெரியும். அது போன மாதம் ஒரு வழிபாடு அந்த அடுத்த மாதம் இங்கே சொன்னபோது தான் தெரியும். சென்னைக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு சொன்னால், தமிழகத்தில் இருக்கிற முக்கியமான தலங்களை நினைவுபடுத்தி இங்கே கோயில் அமைத்திருப்பார்கள். அதில் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில், சென்னையில் ஏகாம்பரேஸ்வரர் இருக்கிறார். அதே போல் நடராஜ பெருமான் கோயில் சூளையில் ஒரு கோயில் இருக்கிறது, சிதம்பரேஸ்வரர் கோயில். இந்த மாதிரி பல தலங்கள் இங்கே கட்டாயம் இருக்கும்.
சிதம்பரேஸ்வர்.
அதே போல் குமரகோட்டம் என்று சொன்னால் எல்லோருக்கும் நினைவு வருவது காஞ்சிபுரத்தில் இருக்கிற குமரகோட்டம் தான். கச்சியப்ப சிவாச்சாரியார் வாழ்ந்த இடம், அங்கே தான் அவர் நூல் இயற்றினார். அப்படிப்பட்ட ஒரு தலம். அந்த தலத்தினுடைய நினைவாக இங்கே ஒரு தலம் எழுப்பப்பட்டிருக்கும். அதுதான் அதற்கு அடிப்படையாக இருக்கும் நான் எண்ணுகிறேன். அந்த வகையில் இங்கே குமரகோட்டம் என்ற வகையில் மிகச்சிறப்பான முறையில் ஒரு அழகான கற்றளியை அமைத்திருக்கிறார்கள். இந்த கோயில் நாம் முதல்ல வந்ததாக இருந்தாலும் கூட இந்த கோயிலுக்கு பல்வேறு சிறப்புகள் இருக்கிறது. இங்கே இருக்கிற சிற்பங்கள், தூணில் இருக்கிற சிற்பங்கள்லாம் பார்த்தா ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. வள்ளல் பெருமான் கந்தகோட்டத்திற்கு வருவதற்கு முன்னாலே இங்கே வந்து வழிபாடு செய்திருக்கிறார் என்றும் ஒரு செய்தி இங்கே நம்ம நிர்வாக அலுவலக அலுவலக அன்பர் ஒருவர் தெரிவித்தார். இங்கே கூட தூணில் வள்ளல் பெருமான் எழுந்தருளி அருள் வாழ்த்து கொண்டிருக்கிறார். அப்புறம் நம்ம கோயம்பேடு குறுங்காலீஸ்வரர் கோயிலில் சரபேஸ்வரர் தூணில் ஒன்று இருக்கும். முன்னாடி இருக்கிற மண்டபத்தில், இந்த 16 கால் மண்டபத்தில் சரபேஸ்வரர் சந்நிதி இருக்கும். அதே போல் இந்த தலத்தில் நாம் வருகிற போது முன்னாலே இருக்கிற ஒரு தூணில் சரபேஸ்வரர் தூண் உருவம் இருக்கிறது. அதில் இங்கே நால்வருடைய சிற்பங்களும் இங்கே அந்த தூணில் இருக்கிறது. அங்கே பார்த்து அந்த நேராக தெரியும், நாவுக்கரசர் தெரிகிறார்.
ம்.
அங்கே எல்லாருமே இங்கே வைத்திருக்கிறார்கள். அப்படி பல சிறப்புகளை கொண்ட தலமாக இது விளங்குகிறது. இவ்வளவு பெரிய கோயில், நல்ல அருமையான கற்றளி, நல்ல சிற்பங்களை எல்லாம் கொண்டிருந்த கோயிலை 72 ஆண்டு வரையிலும் தெரியாமல் இருந்திருக்கிறேன்.
சிவ சிவா.
இன்னும் எவ்வளோ பேர் தெரியாமல் இருக்கும் பாருங்க. ரொம்ப ஒரு சிறந்த தலம். முருகப்பெருமானை முன்னிப்படுத்தி நம்முடைய பெருமானை எழுந்தருளை செய்திருக்கிற அருமையான தலம். இந்த தலத்தை பற்றி இங்கே ஒரு கல்வெட்டு போட்டிருக்கிறார்கள். தர்ம பரிபாலன சிலாசாசனம் என்ற பெயரில் 1938 ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி, இன்னைக்கு 28, ஏறக்குறைய பாருங்க, 24, இப்போ இன்னும் 14 ஆண்டு போனால் நூற்றாண்டு காணுகிறது.
ம்.
அப்படிப்பட்ட அந்த நாளில் நாம் வந்திருக்கிறோம். அதில் வெகுதானிய ஆண்டு 1938 ஏப்ரல் 26ஆம் நாள் வணிக வைசிய குலமார் மகரிஷி பேர் போட்டு தெரியல, தர்மகத்தர் பல்லாவரம் பொன்னுசாமி செட்டியார், தமையன் நமசிவாயம் செட்டியார் பாரியை வடுவாம்பாள் அம்மாள் எழுதி வைத்த சிலாசாசனம். 1938 வடுவாம்பாள் என்கிற அம்மையார், இப்போல்லாம் ரூபாவதின்னு வச்சுப்பாங்க பேர். அது நல்ல ரூபம்னா வடிவம், வடிவாம்பாள், அது வடிவம்பாள்னு போட்டுக்கிறாங்க இவங்க. வடிவாம்பாள் நல்ல தமிழ் வடிவு, ரூபம்னு சொல்லக்கூடாது, ரூபம் வடசொல். அப்படி வடிவாம்பாள் என்கிற அம்மையார் எழுதி வைத்த சிலாசாசனம் என்று உள்ளே வருகிற போது ஒரு கல்வெட்டு அமைத்திருக்கிறார்கள். அதில் எழுதி வைத்த சிலாசாசனம், எனக்கு சொந்தமான சென்னை தம்பு செட்டி வீதியில் எத்தனா நம்பர் வீட்டில் வரும்படியை கொண்டு சென்னை சைனா பஜார் வீதி குமரகோட்டம் சிவசுப்பிரமணிய சுவாமி கோயில் பிரம்மோற்சவத்தில் ஒரு நாள் உபயம் செய்வதற்கும் இன்னும் இதர தர்மங்களை செய்யவும் ஏற்பாடு செய்து 6/11/1935 ட்ரஸ்ட் டீடு ஒன்று எழுதி தேசு கங்காதர செட்டியார், ஜானகிராம செட்டியார், ஜெய்வசிகாமணி செட்டியார் இவர்களை ட்ரஸ்டியாக வைத்து விஸ்வநாத செட்டியார் சூப்பர்வைசிங் ட்ரஸ்டியாக நியமித்திருக்கிறேன். எனக்கு சொந்தமான பெரியண்ண முதலி வீதி, ஏற்கனவே சொன்னது சம்பு செட்டி செல்லுகிற வீதி, இன்றைக்கி பல கோடி போகும் அந்த இடத்துல. அதை 1935 அவங்க ட்ரஸ்ட் பண்ணி இந்த கோயிலை எழுதி வச்சிருக்காங்களாம். அதுக்கு அது இல்லாமல் எனக்கு சொந்தமாகிய பெரியண்ண முதலி தெரு எண் 57 வீட்டின் வரும்படியை கொண்டு இந்த குமரகோட்டம் சிவசுப்பிரமணிய சுவாமி பிரம்மோற்சவத்தில் ஒரு நாள் உபயம் செய்து கொள்ளவும் தம்பு செட்டி தெரு வீட்டின் வரும்படியை சேர்த்து நடத்தி சுவாமிக்கு மேற்படி சுவாமிக்கு ரத உற்சவத்தில் தேர் உற்சவத்தில் புஷ்பம் சாத்தவும் எனது புருஷர் நமசிவாய செட்டியாருக்கும் எனது மைத்துனர் பொன்னுசாமி செட்டியாருக்கும் எனது குமாரன் பாலசுந்தர செட்டியாருக்கும் என் ஜீவிகைக்கு பிறகு எனக்கு ஏற்படும் திதி நாளில், அதாவது அந்த வருஷம் வருஷம் செய்கிற ஆண்டு நினைவேந்தல் திதி நாளில் வருஷம் ஒரு முறை சுவாமிக்கு அபிஷேகம் செய்து 5 பரதேசிகளுக்கு அன்னமிட வேண்டும் என்றும் இதர தர்மங்களை செய்ய வேண்டும் என்றும் 22/2/1938 ஒரு ட்ரஸ்ட் எழுதி கோபா துரைசாமி செட்டியார், தேசு கங்காதர செட்டியார், குழந்தைவேலு செட்டியார், கோமு ஏ அண்ணாமலை செட்டியார், தெய்வசிகாமணி செட்டியார் இவர்கள் ட்ரஸ்டிகளாக நியமித்திருக்கிறேன். இங்கனம் வடுவாம்பாள் பல்லாவரம், அவங்க பல்லாவரம் பகுதியில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இங்கே சென்னையில் தம்பு செட்டி தெருவிலையும் இந்த அந்த பெரியண்ண முதலி தெருவிலையும் வீடு இருந்துக்குது. அதை எழுதி ட்ரஸ்ட்டு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் நடக்குதான்னு தெரியல, ஆனால் அதை கல்வெட்டு பதித்திருக்கிறார்கள். அப்படி பேரன்போடு அவர்கள் தன்னுடைய தொகையை கொடுத்திருக்கிறார்கள். அதெல்லாம் அந்த காலத்தில் ரொம்ப குறைவாக இருக்கும், இருந்திருக்கலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு திருவான்மியூரில் இந்த 16 கால் மண்டபம் கோயிலுக்கு முன்னால் இருக்கிற மண்டபத்துக்கு எதிரில் ஒரு வீடு இருந்தது. சரஸ்வதி அம்மையார்னு ஒரு அம்மையார் இருந்தாங்க. அவங்க தஞ்சை மாவட்டத்தை சார்ந்தவங்க. எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப நெருக்கம். நான் கல்லூரி படிக்கிறதுக்கு கொஞ்சம் காலகட்டம், ஏறக்குறைய அந்த காலகட்டம். அந்த நேரத்தில் அந்த அம்மா ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வந்து, நாங்கள் அவங்களாம் அத்தைன்னு கூப்பிடுவோம், அவங்களுக்கு எங்களுக்கு உறவு இல்லை, ஆனால் அந்த முறையில் பழகுவார்கள். அப்போ அவங்க சொன்னாங்க, நான் இந்த வீட்டை விற்றுட்டு நான் தஞ்சாவூருக்கே போயிடலான்னு பார்க்குறேன், வயதாகி போச்சு. அதனால் எங்கள் அப்பா கிட்ட சொன்னாங்க, தம்பி இந்த வீட்டை நீ வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லி. அப்போ 25,000 ரூபாய் அந்த வீடு,
அச்சச்சோ!
கோயில் சந்நிதி எதிரில், அந்த 16 கால் மண்டபத்துக்கு எதிரில் 25,000 கொடுங்க கேட்குறாங்க.
ஆ.
25,000 சொல்கிறாங்க, நீங்கள் அது கூட கொடுக்க வேணாம், 20,000 கொடுங்க. அதை கூட உங்களுக்கு இருக்கிற சூழலில் மொத்தமாக கொடுக்க முடியலன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருங்க, நான் வீடு எழுதி கொடுத்துறேன் உங்களுக்குன்னு சொன்னாங்க. நான் கொஞ்சம் அறிவு வளர்ந்ததில் கல்லூரி கல்வி வந்துட்டேன்ல, எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், அத்தை சும்மா தரேன்ற மாதிரி சொல்கிறாங்கப்பா, நம்ம எப்படியாவது அந்த வீட்டை வாங்கிடுவோம். எங்கள் அப்பா சொன்னார், 25,000 எவ்வளோ தெரியுமா உனக்கு? எனக்கு சம்பளமே இப்போ 316 ரூபாய், 25,000னா 7 9 மடங்கு, 9 மடங்கா 90 மடங்கு, அவ்வளோதெல்லாம் நம்மளால் பண்ண முடியாதுப்பா.
90 மடங்கு.
அவங்க ஏதோ ஆசையில் சொல்கிறாங்க, அது வேறு குறைச்சி வேறு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, அதை வேறு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுன்னு சொல்கிறாங்க. நமக்கு அப்படிலாம் வாங்கக்கூடாது, நமக்கு திருவருள் வாய்க்குமானால் நமக்கு வீடு அமையட்டும். அந்த வீடு அவங்க வசதிப்படி அவங்களே வந்து, அக்கா வேணாமா, நீங்களே உங்கள் விருப்பத்துக்கு அந்த 25,000க்கே விற்றுங்க, எனக்கு எதுக்கு நஷ்டத்தை கொடுத்து பணமும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பேன், என்னால் முடியாதுன்னு சொல்கிறீங்க, அதனால் வேணாம் நீங்களே வச்சுங்கன்னு சொல்லி எங்கள் அப்பாவுக்கு இப்படி நானாக இருந்தால் சரி கொடுங்கன்னு வாங்கியிருப்பேன். ஆனால் எங்கள் அப்பா அப்படி இல்லை, ரொம்ப எளிமை, எதையுமே நான் விரும்ப மாட்டேன். அதாவது நம்முடைய உழைப்பில் நாம் இதை செய்து கொள்ள வேண்டுமே தவிர அடுத்தருடைய உதவியை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏதாவது உணவுப் பொருள் ஏதாவது கொடுத்தா சாப்பிடலாம் கொள்ளலாம், மற்றபடி வாங்கலாம், இந்த மாதிரி சொத்தெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி அதை விட்டுட்டார். எனக்கு ரொம்ப நாள் வருத்தம் அது எங்கள் அப்பாவுக்கு, இந்த மாதிரி அப்பா விட்டுட்டாருன்னு. அப்போவே நான் படிக்கிற காலம் 70லேருந்து 73 வரையில கல்லூரி காலம். அப்போவே 25,000, அந்த 25,000 ரொம்ப எளிமையாக இப்போ சேர்த்த முடியும். ஆனால் இன்றைக்கி அது 5 கோடி 8 கோடி போகும். அதே போல் இந்த தம்பு செட்டி தெரு, பெரியண்ண வீதியில் இருக்கிற அந்த இடமெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு போகும். இன்னைக்கு அவ்வளவு பெரிய சொத்து இங்கே எழுதி வச்சிருக்கிறாங்க. எவ்வளவு கருணை பாருங்க. அதை யார் யார் பேர்லாம் செய்யணும், அவங்க புருஷன், அவங்க புருஷனுடைய தம்பி, இவங்களுடைய பையன், அவங்க நினைவாகலாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோதெல்லாம் பெரிய கருணை. அது மாதிரி யாருக்கும் வராது. அது மாதிரி ஒரு நிலையில் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அவர்கள் இந்த இடத்துல கல்வெட்டு பதித்து அதையெல்லாம் கண்காணிக்க வேண்டும் என்று ஒரு ட்ரஸ்ட்டு, சூப்பர்வைசிங் ட்ரஸ்டின்னு வேற ஒருத்தர் போட்டுக்கிறாங்க.
அதே போல இன்னொரு கல்வெட்டு அதுவும் பக்கத்தில் இருக்குது. இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று இருக்குது. தர்ம பரிபாலன சிலாசாசனம் 1938 ஏப்ரல் 28 26 தெரியல. தமிழ் வெகுதானிய ஆண்டு வணிக வைசிய குலம் அவங்க சார்பில் பண்ணது என்று இன்னொரு சிலாசாசனம் எழுதி இதுலேயும் அதிலே போட்டிருக்கிறாங்க. யாரெல்லாம் நியமிச்சமெல்லாம் போட்டிருக்கிறார்கள். இந்த இன்னொரு முருகன் பெரு ஸ்ரீமான் மலையனூர் சபாபதி செட்டியாரால் நடைபெற்று வரும் தர்மசாசன விளம்பரம். சென்னை சைனா பஜார் ரோடு 157வது நம்பரில் சிவசுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானத்தில் பிரதிதினம் ஸ்தபனம், தினந்தோறும் வேள்வி பண்ணி சாமிக்கு அபிஷேகம் பண்ணணுமா. பிரதிதினம் ஸ்தபனம், பிரதிதினம் உச்சிகால பூசை உச்சக்காலையும், பிரதிதினம் பழனியாண்டவருக்கு உச்சிக்கால பூசை தீபமும், மாதத்திற்கு 2 பிரதோஷங்களும், மாத கிருத்திகை வழி அபிஷேகங்களும், வருடத்தில் 6 நடராஜர் அபிஷேகங்களும், பிரம்மோற்சவத்தில் 6வது நாள் பிரம்மோற்சவத்தையும், வசந்தோற்சவத்தில் 6வது நாளும், மாணிக்கவாசக சுவாமிகள் உற்சவத்தில் 6வது நாளும், நால்வர்களின் திருநட்சத்திரங்களுக்கும், சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் தேவஸ்தான பகல் 10 உற்சவத்தில் 10வது நாளும் சாத்து முறை செய்வதற்கும், சென்னை முத்தியாலுப்பேட்டை மல்லியேஸ்வரர் கோயில் திருஞான சம்பந்த மூர்த்தி சுவாமிகள் திருநட்சத்திர உற்சவத்தில் 6வது நாளும், ஆலய மேற்படி ஆலயத்தின் அதாவது மல்லிகேஸ்வரர் ஆலயத்தில் மாணிக்க வாசகர் உற்சவம் சிறப்பாக நடைபெறவும், அதுவும் 6வது நாள் உற்சவத்தில் 6வது நாளும், முத்தியாலுப்பேட்டை உமாமகேஸ்வரர் தமிழ் வேத பாராயண பக்தஜன சபையில் நடராஜ பெருமானுக்கு நித்தியகால கட்டளை நைவேத்திய ஆராதனைகளுக்கும், திருவொற்றியூர் தியாகராஜ பெருமான் பிரம்மோற்சவம் விடாத்தியில், அதாவது பிரம்மோற்சவம் முடிஞ்சு நடக்கிற அந்த விடையாற்றி நாயன்மார்களுக்கு அபிடேகமும், சென்னை ஒற்றைவாடை தெரு 38 39 எண்ணில் இருக்கிற 30 இருக்கிற அது என்ன தெரியல போட்டு வரையில ஸ்தாபித்துள்ள எலிமெண்டரி பாடசாலையும் மலையனூர் சபாபதி செட்டியார் தமக்கையார் திருவலம் கந்தசாமி செட்டியார் பாரியாள் தாயம்மாள் தனது காலத்துக்கு பிறகு இதையெல்லாம் செய்ய வேண்டும், அதுக்கு பிறகும் செய்ய வேண்டும். அப்படி தவறினாலும் நடத்தி வைக்க வேண்டியது, அதை அதுக்கப்புறம் கைங்களை மற்றவங்க நடத்தணுன்ற மாதிரி சொல்கிறாங்க, கொஞ்சம் நடத்தி வைக்க வேண்டும். இப்போ அப்படி தவறினாலும் மீன்பட்டா மௌன துவக்கம் செய்யலாம் அப்படிலாம் போட்டு அது ஒரு கல்வெட்டு வச்சிருக்கிறாங்க. அப்போ எவ்வளவு சொத்து இந்த கோயிலுக்கு பாருங்க. ஆனால் இந்த கோயில் இருக்கிற இடம் தெரியாத யாரும் வராமல் இருக்கட்டும். அதனால் இந்த கோயிலில் சரியா தெரியல.
விளம்பரமே இல்லை, விளம்பரமே இல்லை.
அதனால் இந்த கோயிலுக்கு வாய்ப்பு இருக்கிற அன்பெல்லாம் தெரிவித்து இங்கே வருகை செய்ய வேண்டும். இந்த சொத்துக்களெல்லாம் எப்படி இருக்குது என்னன்னு தெரியல, அதையெல்லாம் என்னன்னு தெரியல, அதெல்லாம் நம்ம கையில் இல்லை. முடிஞ்ச பட்சம் நம்ம அன்பர்களுக்கு சொல்லி இந்த மாதிரி இங்கே ஒரு கோயில் இருக்குது வந்து பாருங்கள், காஞ்சிபுரம் குமரகோட்டத்துக்கு போகிற வாய்ப்பு இல்லாதவங்க இங்கே இருக்கிற குமரகோட்டத்துக்கு வாங்கன்னு சொல்லலாம் என்று தெரிவித்துக் கொண்டு, அருமையான இந்த திருக்கோயிலில் இன்றைய தினம் வழிபாடு ஏற்பாடு செய்த நம்முடைய செயலரும் பொருளருமாக விளங்குகிற ஜெகன் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த கோயில் வராது ஒன்று, ரெண்டாவது இந்த இனிமேலாவது விடாமல் வரணும்னு நினச்சி 4 நாள் திருவஞ்சைக்களம் தலைப்பயணம் போயிட்டு முந்தா நாள் காலையில் 7:30 மணி தான் வீட்டுக்கே வந்தேன். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அங்கேருந்து புறப்படுறதுக்கு. வந்த உடனே அன்னைக்கே ஒரு 12 மணிக்கு புறப்பட்டு உப்பிடமங்கலம்னு கரூருக்கும் திருச்சிக்கும் நடுவில் இருக்கிற ஒரு இடம். கரூர்லேருந்து முசிறி போகிற பாதையில் உப்பிடமங்கலம் ஒரு ஊர். அந்த ஊரில் அடியார்க்கு எளியர் என்ற பெயரில் ஒரு சுவாமி கோயில் அமைந்திருக்கிறார்கள். அம்மை சேர் கிளிசேர் மொழி அம்மை. அந்த கோயிலில் வந்து வளாகத்தில் சித்திரை மாதம் 3 நாள் விழா நடக்கும். வெள்ளி சனி ஞாயிறு. இந்த கடைசி வெள்ளி சனி ஞாயிறு. அதில் நடுநாளாக விளங்குகிற சனிக்கிழமையில் விரும்புகிற அன்பர்களுக்கு தீக்கை செய்வோம். அது 10 ஆண்டாக போயின்னுக்கிறேன், 10-11 ஆண்டா அது கோயில் உருவான நாள்லேருந்து. அதுக்காக நான் உடனே திருவஞ்சைக்களம் வந்து கொஞ்சம் கூட ஓய்வு எடுக்காமல் உடனே புறப்பட்டு அங்கே போய் அதை முடிச்சுட்டு இந்த வழிபாட்டுக்கு நம்ம வர வேணும். திருப்பி நான் இப்போ திருப்பூர் போகணும். அங்கேருந்து அப்படியே திருப்பூர் போகிறது ரொம்ப எளிமை, செலவும் கம்மி. ஆனால் இந்த வழிபாட்டுக்கு வர வேண்டும் என்று நேற்று இரவு 11 மணிக்கு வந்து சேர்ந்தேன். நான் காலையில் இங்கே வந்து இந்த வழிபாடு முடிச்சிருக்கிறேன். இப்போ அந்த சொற்பொழிவு முடிஞ்ச உடனே சீக்கிரமே கொஞ்ச நேரமாவது ஓய்வு எடுத்து திருப்பூருக்கு போகிறதுக்கு நான் தயார் பண்ணணும். திருப்பூரில் தீக்கை நிகழ்ச்சி இருக்குது. அதனால் இந்த கோயிலை நான் வந்து விட்டுடக்கூடாது அப்படின்னு சொல்லி சிரமம் பார்க்காம செலவு பார்க்காம வர வேண்டும் என்று தான் இரவோட இரவாக வந்தேன். அதனால் இந்த கோயில் வந்து என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தலம். அருமையான இந்த தலத்தில் காஞ்சிபுரம் குமரகோட்டத்து பெருமானை நினைவுபடுத்துகிற வகையில் சென்னை பகுதியிலே இப்படி ஒரு கோயில் அமைத்திருக்கிறார்கள். அதை தொடர்ந்து பாதுகாக்க வேண்டும், அந்த விழாக்களை எல்லாம் சிறப்பாக நடத்த வேண்டும் என்று வடுவாம்பாள் அம்மையார் அவர்களும் பார்த்தசாரதி செட்டியார் அவர்களும் இதற்கு நிறைய சொத்துக்களை எல்லாம் அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் தொடர்ந்து நடைபெறுவதற்கு இறைவன், மீண்டும் நடைபெறுவதற்கு இறைவன் அருள்பாலிக்க வேண்டிய நல்ல நேரத்திலே கேட்டுக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் இந்த மாத வழிபாடு சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. கூட்டம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பெரும்பாலும் கொஞ்சம் அதிகமாக வருவாங்க. இந்த முறை கூட்டம் அது என்ன காரணம் தெரியல. வெயில் ஒரு காரணம், இந்த இடம் தெரியாமல் இருக்கிற ஒரு காரணமாக இருக்கலாம். இருந்தாலும் அடுத்த மாதம் நம்முடைய மாதாந்திர வழிபாடு 26ஆம் தேதி வருகிறது. அன்றைக்கு திருஞான சம்பந்தருடைய வைகாசி மூல நட்சத்திரம் என்பதனால அன்றைக்கு திருக்கழுக்குன்றத்தில் ஞானசம்பந்தர் விழா நடப்பதனாலே ஞானசம்பந்தர் விழாவிலே சேர்த்து அங்கே இருக்கிற நால்வர் கோயிலில் மாதாந்திர வழிபாடை வைத்துக் கொள்ளலாம் என்ற வகையில் முடிவு செய்திருக்கிறோம். அதனால் வாய்ப்பு இருக்கிறாங்க அங்கே வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த மாலையில் தொடங்கும் போது அங்கே ஒரு வழிபாடு பண்ணிவிட்டு அங்கேருந்து மலைவளமாக சென்று சொற்பொழிவு இசை நிகழ்ச்சியெல்லாம் இருக்கிறது.
அதற்கு கூட என்னால் கலந்து கொள்ள முடியல. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி கோவை கற்பகம் வசந்தகுமார் ஐயா அவர்கள் இந்த மாதிரி DK 26ஆம் தேதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நானே நாட்குறிப்பை பார்த்ததை காலியாக இருந்துன்னு எழுதி வச்சுட்டேன். அப்புறம் தான் தெரியுது இது ஞானசம்பந்தருடைய விழா என்று. இருந்தாலும் ஏற்பாடு செய்து விட்டால் என்னுடைய அன்னார் அருளரசு அவர்களும் அங்கே பக்கத்தில் இருக்கிற அன்பர்களும் சங்கரலிங்க உள்ளிட்ட பார்த்து என்பதனாலே வாய்ப்பு இருக்க அன்பர்கள் அந்த தலத்துக்கு சென்று வழிபாட்டில் கலந்து கொண்டு விழாவில் கலந்து கொண்டு கேட்டுக்கொண்டு வழக்கம் போல நம்முடைய பேரன்பர் சொல்லின் செல்வர் பழப்பிரபாகரன் அவர்கள் உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சிவாய.